விழுப்புரம் மாவட்டம் துறவித்தாங்கல் கிராமத்தை சேர்ந்தவர் ரெமிஜோஸ். இவரது மனைவி ஜெனிஃபர், வயது இருபத்தி எட்டு. குழந்தை இல்லாததால் விழுப்புரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். கர்ப்பப்பை குழாயில் அடைப்பு இருப்பதாக டாக்டர்கள் கூறினர். நேற்று காலை ஜெனிஃபர் அட்மிட் ஆனார். மாலையில் ஆபரேஷன் நடந்தது. ஆபரேஷன் முடிந்து இன்று மதியம் வரை அவர் சுயநினைவு இல்லாமல் இருந்தார். கடைசியில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டது. இதை கேட்ட அவரது உறவினர்கள் தவறான அறுவை சிகிச்சை காரணமாக ஜெனிஃபர் இறந்ததாக கூறி மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். ஜெனிஃபர் உடலை வாங்க மறுத்து மருத்துவமனை முன் ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த விழுப்புரம் மேற்கு போலீசார் ஜெனிஃபர் உடலை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதன் பிறகே உண்மை நிலை தெரிய வரும் என போலீசார் கூறியதால் ஜெனிஃபர் உறவினர்கள் கலைந்து சென்றனர்.
நான் எப்படி ஜீர்ணிப்பேன்? நான் எப்படி ஜீர்ணிச்சுக்குவேன்? என் பொண்ணு என்ன சாப்பிடாதா? என்ன எடுத்துக்கூடாதா? என் பொண்ணை கொடுக்கக்கூடாதா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? நான் என்ன வரம் வாங்கினேன்? நான் என்ன வரம் வாங்கினேன்? நான் என்ன வரம் வாங்கினேன்?